செல்லக்குட்டீஸுங்க பாருங்க, ஒரு பாட்டை இது பண்ணுறதுன்னா எப்படி சுற்றி போடு சுற்றி போடு. வா வக்கி வேறு ஆணி வேறு மூமெண்ட். இங்கே பாருங்க, ஒரு ஒரு பல்பு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்க, ஒரு ஒரு பல்பு அங்கங்கே ஒரு அஞ்சு பல்பும் ஆறு பல்பும் நான் வச்சது தான். அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு. This is called God's blessings. அப்படிதான் நான் நினைக்கிறேன். கடவுளோட ஒரு விளைச்சலை கொடுக்குறதோ இல்லை ஒரு இந்த மாதிரியான இதை கொடுக்குறதோ வந்து நம்ம கையில் இல்லவே இல்லை. கடவுளோட கையில் நம்ம இருக்கிறோன்ற உணர்வு இருக்கும்போது இது இது இந்த மாதிரியான உணர்வு அப்போ தான் வரும் நம்மளுக்கு. என்ன உங்கள் கையில் வச்சுருக்கீங்கப்பா, இங்கே பாருங்கப்பா, நீங்கள் கொடுத்தது தான் இது. இதை நான் என்ன பண்ணுவேன், டூ ஃபிஃப்டி கொடுக்கலாம். இவ்வளோ பெரிய மதர் பல்பு, ஏன்னா என்னால் இதுலேயும் இவ்வளோ செஞ்சு பல்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், மேடம் பட்டர்ஃப்ளைன்னு ஒன் ஃபிஃப்டின் போட்டு இவ்வளோ பெருசு கொடுத்தா யாராவது கேட்க போகிறாங்களா என்ன? அது இல்லை தமிழச்சி GARDEN. இங்க பாருங்க தங்க குட்டிகளா, உங்கள் வீட்டுகள்லையும் இதே மாதிரி இந்த பல்ப்ஸ் எல்லாம் நான் ஒன்று ஒன்றும் உங்களுக்காக பார்த்து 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 கொடுக்குறது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிரிக்க முடியுமானே தெரில. அதை விட்டு எப்படி இருக்குது பாருங்களேன். ஐயோ இப்படி வந்துருச்சு, அது பிஞ்சிருச்சா என்ன? உங்களுக்கும் இதே மாதிரி அதுதான் நான் சொல்லுவேன். மதர் என்னோடய ப்ரைஸ் அப்படின்னாலே அது மதர் பல்புக்கு தான். ஓகே, இங்கே பாருங்க, இதிலே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு குட்டி வந்துருச்சு. இப்படி அத்த ரெண்டு பாட்டும் எப்போ இது பண்ணுவேன்னு தெரில. So madam butterfly one fifty price, aunty Chandra one fifty price, சுடிராக் வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ரைஸு, ஆப்ரிகாட் கிங் வந்து ஒன் செவன்ட்டி. அந்த லிஸ்ட்டே ஒன்று பெருசாக போட்டு இப்போ அது ஃபுல்லாக சேலுக்கு, அந்த இது ஃபுல்லாக இந்த வீக் ஃபுல்லாக அது ஓடுன்னு நினைக்கிறேன் நான். ஏன் கீப் ஆன் நான் அந்த இதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, முப்பத்தஞ்சு பேர் இருக்கிற ஒரு குரூப்புங்க, மாடரேட்டர் குரூப்பில் போயிட்டு இந்த சோஃபியா ஸ்டீஃபன் ரீசெல்லர், இந்த சோஃபியா ஸ்டீஃபன் ரீசெல்லர், யா இது என்னோட சேனல் நான் கண்டிப்பாக சொல்லிகிட்டே தான் இருப்பேன். நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவார், நோ லீவ் இட்மா, அவங்களுக்குலாம் வந்து உன்னோட இதுவே, நீ வேற அவன் வேறு, நீ எல்லாம் பேசுறதுக்கான தகுதியே இல்லை அவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லுவார். பட் எனக்கு வந்து அது என்னோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் பாடுபடுறேன் இல்லைங்க, நான் இது பண்ணுறேன்ல, நான் யாரையும் போய் எதுட்டையும் நான் இந்த மாதிரி இது பண்ணலைல்ல, அப்போ நான் சொல்ல தானே செய்வேன். அட்லீஸ்ட் இனிமேல் வர்றவங்களுக்காவது வழி விடட்டும் அப்படின்னு தான் நான் வந்து இது பண்ணுறேன். அந்த எண்ணமே வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆ இங்கே பாருங்கள், குட்டியெல்லாம் எடுத்துருவோம் நாங்கள், இதெல்லாம் கொடுக்க மாட்டோம். அதில் இன்னொரு குட்டி இருந்த மாதிரி நான் பார்த்தனே.
இல்லை, எடுத்து
No dear. Ah C C C C நான் டே ஆ
உன் கண்ணை வச்சுட்டு என்னால் பார்க்க முடியாது. உன் கண்ணை வச்சுட்டு என்னால் பார்க்க முடியாது. உன் கண்ணு
என் கடையில் வேலை பார்க்க முடியாது, என் கண்ணை வச்சுட்டு வேலை பார்க்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். இது பேர் என்ன, டேபிள் ரோஸ்லேயுமே சொல்லுவாங்க, எப்பா உங்கள் கடையில் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. கஸ்டமருக்கு பற்றி வந்து செக் பண்ணுவேன், இந்த கியூசி பண்ணுவாங்கல்ல அது மாதிரி, என்ன எத்தனை எத்தனை என்ன என்ன எத்தனை எது எத்தனைன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்து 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 இது பண்ணுவேன். ஏன்னா அந்த ஸ்டாண்டர்டாக அந்த ஒரு பேரை வந்து நம்ம கொண்டு வரதுங்கிறது வந்து ஈஸி கிடையாதுங்க. ஒரு கஸ்டமருக்கு இது பண்ணிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா வந்து ஒரு ப்ராடக்ட் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது தான். பாருங்கள், அப்லோட் பண்ணுறப்ப எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஆக்சுவலி இது நேச்சர், இங்கே பாருங்களேன் இப்படி இருக்குது.
இதை வந்து கொடுக்கலாம் தான். சம்டைம் என்ன பண்ணுவேன், இப்படி இருந்தால் கூட கொடுக்க மாட்டேன். பியூட்டிஃபுல்லாக அழகாக இப்படி இருந்தால் மட்டும்தான் கொடுப்பேன்னு வச்சுக்கோங்க. இந்த சைஸ் கொடுக்கலாமே, சரி பரவாயில்ல. இதை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம திரும்ப இது பண்ணி வச்சோன்னா இவங்க அடுத்த வருஷம் பார்த்தா வேற லெவலில் இருப்பாங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்ட்டு. எனக்கு என்னென்னா ஆதங்கம், என்னை இது பண்ணி பண்ணது பொய் ஒன்று, இன்னொன்று அது எனக்கு ஈக்குவலாகவோ இல்லை எனக்கு மேலே கலெக்ட் பண்ணுறவங்களா இருந்தாவோ நான் வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பேங்க. என்னால் கத்துக்குட்டின்றதை விட எப்படி சொல்கிறது, ஒர்த்தே இல்லாத ஒரு ஆள் நம்மளை போய் விமர்சிக்கும் போது அப்படின்னு நான் தான் பெரிய ஆளுன்னு காமிச்சிட்டு விமர்சிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்.
கத்துக்குட்டி.
நீ உண்மையாக உன்னைய நீ இது பண்ணி இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு உன் குட்டு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவ்வளோ கேவலமாக உன்னைய நேஷ்னலி இன்டர்நேஷ்னலி பேசுகிறாங்கன்றதும் தெரியும். இருந்தாலும் நான் எங்கேயும் போய் பிச்சைக்கார வேஷம் போடல. ஐயோ நான் சும்மா என்னால் இத்தனை பல்பு தான் வாங்க முடியும், அத்தனை பல்பு தான் வாங்க முடியும், நான் வெரி புவார் அப்படிலாம் போய் நான் சொல்லிக்கிட்டு இல்லை. அப்படி இருக்க நீ என்னை எப்படி பேச போச்சுங்கிறது தான் எனக்கு இது. இப்போவும் சொல்கிறேன், you know my handphone number. If you have guts you can call me, we can talk any time. Okay, பாருங்களேன், இது பாருங்க. அப்போல்லாம் எனக்கு தோன்றது அந்த மாதிரி இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? சரி ஜஸ்ட் லைக் லீவ் it தட்னு போவே முடியலங்க என்னால். அதை
Manufacturing defect,
ஆ manufacturing defect என்னன்னு கேளுங்க. ஈ நான் நான் இல்லாத ஒன்று நீ எப்படி பேச போச்சு? இல்லை அதான் ஒருத்தர் போட்டிருக்கான் சோஃபியா ஸ்டீஃபன் வைரஸ் அப்படின்னு போட்டிருக்கான். அவனே வந்து இன்னொரு குரூப் போய் எனக்கு இப்போ லைக் போட்டு மேம் நீ you have such a collections, ஐயோ எப்படி ஒரு இது இதுன்னு போட்டிருக்கான். என்னால் புரிஞ்சுக்க முடியல என்னடா நடக்குதுங்க.
double face.
Double face கூட கிடையாது, என்னென்னமோ ஃபேஸ். ஐயோ கடவுளே.
அவர் பேர் ஆறுமுகமாக இருக்கு போல.
ஆறு பேர் ஆறுமுகம்னால அவனுக்கு பாஷையே தெரியாது. ஐயோ you people are don't know Tamil, நீங்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க. Anybody is in this in this group no Tamil, நீ நீ எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இது ஹிந்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இது பண்ணுங்க. என்ன அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க? என் வீடியோஸ் அந்த வீடியோ எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி விடு, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கடவுளே. ஆ அதே மாதிரி தான் இந்த கதை. ஏன்டா சோஃபியா ஸ்டீஃபன் பண்ணும்போது மட்டும் எங்கே இருந்தாடா கிளம்பி வரீங்க? சத்தியமாக நான் யாரையுமே கண்டுக்கிறது இல்லைடா. நான் பாட்டுக்கு என் ரூட்டை பிடிச்சி நான் பாட்டுக்கு ஒரு பாதையில் போயிட்டுருக்கேன்டா. ஓகே, இங்கே பாருங்களேன், இது நம்மளோட டிக்காரி. இங்கே பாருங்க, எங்கேயாவது ஏதாவது தெரியுதா? ஜிக்ஸாக்கா இதுவா அதுவா ஏதாவது தெரியுதா சொல்லுங்க. நான் திரும்ப திரும்ப இதையும் சொல்லுவேங்க, நான் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். பேன வளர்ந்து போய்கிட்டு இங்கே பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. ம் இதோட இதெல்லாம் அங்கே பாருங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களால் ஒன்று முடியலை, உங்களால் ஒன்று முடியாதப்ப இன்னொருத்தவங்களால தரமாகவும் இதாகவும் கொடுக்குறதுங்கிறப்போ நீங்கள் அதில் பொய்யை கொண்டாந்து திணிக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது கண்ணுங்களா. இது வந்து இயற்கை, இயற்கை. பாருங்க, எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. டிகேரி ஒப்பர் குளிக்கிறப்ப என் தங்கங்கள்லாம் அது டிகேரியோ பேக்கிபஸோ அது புல்லோ தமிழச்சி GARDENல இருந்து வந்தால் போதும் அப்படின்னு இருக்கவங்ககிட்ட வந்து என்ன சீனை போட்டாலும் இங்கே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. பேக்கிபஸ் பாருங்க. பேக்கிபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், அது பேர் என்ன, ஜிக்ஸாக். இதில் அன்னை இது கொடுத்தேன்ல நான், அது பேர் என்ன, சேலுக்கு கொடுத்தேன் இல்லையா இப்போது ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. நம்ம ப்ரமோஷன் தேடாமல் நம்மளை ப்ரமோட் பண்ணி விட்டாங்கல்ல, அதுதான் எவ்வளோ அழகாக காம்பேக்டாக இருங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன். டிகேரி பாருங்கள், பாப்பா கக்கான்னு அப்படி போய்கிட்டு இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ காம்பேக்டாக எவ்வளோ அழகாக வந்து எப்படி அழகாக போயிட்டுருக்கு பாருங்களேன். இல்லை எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்க. என்ன என்னோடது என்ன தெரியுமா, எனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக நான் வளர்ப்பேன். எனக்கு ரொம்ப அதிகமாக எனக்கிட்ட இருக்குன்றப்போ நான் சேலுக்கு கொடுப்பேன், அவ்வளோதான். இது வந்து இவ்வளோ காஸ்ட்லியானது இருக்குன்றதுக்காக அதை டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக ஷூஸு இது போடுறது தான். என்கிட்ட வந்து இந்த பிராண்ட் இருக்குது அந்த பிராண்ட் இருக்குது அதை நான் இதை போட்டிருக்கேன் பிராண்டுக்காக ஷோ பண்ணி எடுத்துக்கிற ஆள் நான் கிடையாது. அப்படி பார்க்க போனால் டெய்லி அத்தனை வீடியோஸு இந்தந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் காமிச்சு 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 நான் போடணும். அது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆஃப் பண்ணி தான் நம்ம இது பண்ணணுன்றது இல்லை. நம்மக்கிட்ட ஒன்று இல்லைங்கிறப்ப தான் நம்ம அதை ஷோ ஆஃப் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க பாருங்கன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. இங்கே பாருங்க. ம் இதை பற்றி ஒரு தனி வீடியோ போடுறேன் நான் தங்கங்களா. இங்கே பாருங்க, இது போகிறப்ப என்ன க்யூட்டாக இருக்குது இல்லை பாருங்க. மேடம் பட்டர்ஃப்ளைல இதுவும் ஸ்டாக் வந்து பூத்த இந்த பல்பு தான். இந்த சைஸ் தான் நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி சைஸுன்னே நான் சொல்ல மாட்டேன், பூத்த பல்பு அவ்வளோதான்ப்பா. ஓகே, ஏன்னா மொதல் பல்பில் இது ஒன்று பெருசும் இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னா இது இது பூத்து முடிஞ்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூத்து இருந்தது. மொத்தமாக நம்ம இப்போ அப்ரூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோஸில் வந்து காமிக்கும்போது இந்த மாதிரி ஒரு பத்து பல்பு இது கூடவும் இருக்குதுன்னா எல்லாரும் அதை எதிர்பார்க்கக்கூடாது. புதுசாக வரவங்களுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணி இதுவும் பூத்தது தான். ஓகே, இங்கே பாருங்க. டிஸ்பிளே சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு, டிஸ்பிளே டிஸ்பிளே டிஸ்பிளே. இதில் இருக்கிறதுலே சின்னதாக ஒன்று பார்ப்போமா, இந்த இருக்குது பாருங்கள். ஆனால் இது பூ வந்த ஸ்டாக் இங்கே இருக்குது. இருக்கிறதுலே சின்னதாக பார்த்தது வந்து இது. ஓகேவா? எப்படின்னா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு எல்லாம் அப்படியே மேடம் பட்டர்ஃப்ளை மேடம் பட்டர்ஃப்ளைன்னு பேர் எழுதி போட்டுருவேன் நான். போட்டுட்டு யாருக்கு எதை எடுக்கிறோன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் யாராவது தங்கங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா வீடியோலாம் காமிச்சிங்களே சிஸ்டர் பெருசு பெருசாக இருக்குது, அதை கம்பேர் பண்ணாதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பல்பே தர மாட்டேன், பிளாக் பண்ணி விட்ருவேன். நான் வேறு மைண்ட் வாய்ஸை நினச்சி பேசிவிட்டேன் நீங்கள். ஏன்னா அவ்வளோ ட்ரூவாக பண்ணிகிட்ருக்கோம்ப்பா. இதில் போயிட்டு சில பேர் அப்படி உண்டு, சிஸ்டர் இவ்வளோ பெருசு பெருசு எனக்கு மட்டும் அது மேட்ரு கிடையாது. சம்டைம் இதுலேயே தான் சின்ன சின்ன சின்னதாக பக்கத்தில் வந்து சூப்பராக வரும். ஓகே, அதான் விஷயம். இங்கே பாருங்கள், இதை பாருங்க, மொட்டோட மொட்டோட இதில் எதுவும் வேறு சின்ன பாருங்க மொட்டோட.
இதுலேயுமே பூத்திருந்த ஸ்டாக் இருந்தா இருக்குது. இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. ஓகே, இது எல்லாமே அப்படிதான்ப்பா. எல்லாத்துலேயுமே பூத்த ஸ்டாக்கோட தான் எடுத்துருக்கோம். அந்த மொட்டு இங்கே பாருங்கள், மொட்டோட மொட்டோட எப்படி இருக்குன்னு. தரத்தோடு நீங்கள் வாங்கிக்கணுன்னா eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு உங்களோட பேர், ஊர், பின்கோடு தான். சில பேர்லாம் கமெண்ட்டில் வந்து என்ன இப்போ ரிப்ளையே இல்லை, ரிப் என்னமோ இல்லை ரிப்ளையே இல்லை உங்ககிட்ட வாங்காதீங்க, ஓடி போயிரு, வாங்காத ஓடி போயிரு, அது என்னமோ கமெண்ட்டு போட்டிருந்தேன். ஆமாம், உங்ககிட்ட வந்து நான் ரிப்ளை பண்ணுறது வந்து முக்கியமா இல்லை காசை வாங்கி உள்ளே போட்டுட்டு உனக்கு பிளான்ட் அனுப்பாமல் இருக்கிறது முக்கியமா, இல்லைன்னா காசை வாங்கி உள்ளே போட்டுட்டு பிளான்ட் ஃபேக்காக அனுப்புறது முக்கியமா? எது ரிப்ளை பண்ணுறதா முக்கியம்? ரிப்ளை பண்ண உடனே பிளான்ட்டை வாங்கி இது காசை வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பல்பை கரெக்டாக அனுப்புறது தானே முக்கியம். உனக்கு ரிப்ளை முக்கியம் இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு வந்து அதனால் நீங்கள் வாங்காதீங்க இவங்கள்ட்ட. டேய் என்னடா நீங்களா ரிப்ளை பண்ணாதனால அவங்க ஃபேக்கான். இது எப்படி ரிப்ளை பண்ணாதனால ஃபேக்கான்? ஐயோ கடவுளை, என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ஓரமாக போய் விளையாடு இந்த பக்கமாக அது அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லாக. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது டிஸ்பிளேயை பார்த்த உடனே. எல்லாத்தையும் இப்படி பண்ணணும்னு ஆசை. ஆனால் ஒரு வீடியோவில் நான் இதை பண்ணிட்டு உட்காந்தேன்னா கண்டினியூஸாக அதை பண்ண முடியாது. இருப்பேன். ஏம்மா வீடியோ பண்ணுற நிப்பாட்டி எனக்கு போய் பல்ப் அனுப்புமா அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க, இல்லை ஆர்டர் எடுத்து அனுப்புமான்னு. இதில் மெயினான இன்னொன்று என்னென்னா, என் தங்கங்கள் ஒரு படி மேலே போய் இப்போ நான் லிஸ்ட்டு மட்டும் தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன், பூவெல்லாம் போடாமல் லிஸ்ட்டு தான் போட்டேன், புக் பண்ணிட்டாங்க. So thank God, thank you for my செல்லக்குட்டீஸ். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகாது. என்னோட உலகம் நீங்கள் தான், நீங்கள் தான் என்னை இயக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதாவது அந்த பேங்க்கில் எழுதி போட்டிருப்பாங்க, க என்னோட அந்த கஸ்டமர்ஸ் நீங்கள் இல்லைன்னா அந்த பேங்க் இயங்காதுங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தாலுமே நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கான கரெக்டான ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்கோன்னு சொல்லி எங்கிட்ட வந்து கண்டினியூஸாக இன்றைக்கி ஒரே ஆள் இரநூறு வெரைட்டி முந்நூறு வெரைட்டின்னு என்கிட்ட வாங்கி சேர்த்துட்டு இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, இத்தனை பேத்துக்கு நம்மளோட தரம் புடி புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்படியே ஒரு தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ பிடிப்போமா? ஓகே, இப்படியே தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். பிளான்ட் இது பண்ணவங்களுக்குலாம் சொல்லியிருக்கேன், வென்ஸ்டே தான் நான் டிஸ்பேச் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஈரமாக இருக்குது இருக்குன்னா நான் இதை தொடச்சி இதில் சாஃப் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி வேறு இதெல்லாம் இது பண்ணி அனுப்புறதுக்கு எனக்கு லேட் ஆகும். ஓகேவா தங்கங்களா? ரிப்ளை பண்ணலன்னு ஃபேக்குன்னு ஒருத்தன் கமெண்ட் போட்டு தான் ரிப்ளை பண்ணேன். அவங்க போய் நல்லா டிலீட் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம வேலையை பார்க்கணும். ம்.